ஒரு நாள் ratan tata தனது பழைய தொழிலாளி ஒருவரின் வீட்டுக்கு சென்றார். அந்த முதியவர் கண்களில் கண்ணீருடன் பேசினார். சார், நான் டாடா ஸ்டீல் நிறுவனத்தில் 35 ஆண்டுகள் வேலை பார்த்தேன். கடந்த மாதம் என் மகன் இறந்து விட்டான். பிறகு பணம் இல்லாததால் என் பேரனின் கல்வியை கூட தொடங்க முடியவில்லை. மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறோம் என்று கூறினார். இதனை கேட்ட ratan tata மனமுடைந்து போய் அன்றே அவர் ஒரு வாக்குறுதியை எடுக்கிறார். நான் உயிரோடு இருக்கும் வரை இனிமேல் ஒரு குடும்பமும் கல்வி இல்லாமல் கஷ்டப்படக்கூடாது. அன்று தொடங்கியதுதான் டாடா ட்ரஸ்ட். தான் சம்பாதிக்கும் பணத்தில் 50% ஏழை மக்களுக்கு கல்வி உதவி செய்கிறார். ratan tata தனது கடைசி காலத்தில் வரை ஒரு சாதாரண வீட்டில்தான் 40 ஆண்டுகளாக வாழ்ந்தார். அவரிடம் எந்தவித விலை உயர்ந்த கார்களும் இருக்காது. விலை உயர்ந்த ஆடைகளையும் அணிய மாட்டார். எப்போதும் இயல்மையாகவே இருப்பார். ஒருமுறை பத்திரிகையாளர் ஒருவர் கேட்டார், ஐயா, நீங்கள் இவ்வளவு பணக்காரராக இருந்தும் ஏன் மற்றவர்கள் போல ஆடம்பரமாக வாழ்வதில்லை, எப்போதும் ஏழ்மையாகவே இருக்கிறீர்களே என்று கேட்டார். அதற்கு டாடா கூறினார், என்னிடம் தேவையான அனைத்து வசதிகளும் உள்ளது. ஆடம்பரமாக வாழ்ந்து பணத்தை வீணடிப்பதற்கு பதிலாக ஏழை எளிய மக்களின் ஒருவேளை பசியை போக்குவதில்தான் எனக்கு மனநிறைவும் நிம்மதியும் இருக்கிறது என்று கூறினார். Ratan Tataவின் ஏழ்மையான மனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்று தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.